Hi hello everyone. இன்னைக்கு நம்ம ஓம் நமசிவாய மந்திரத்துக்கு பின்னாடி இருக்க தாத்பரியம் பார்ப்போம். அதாவது நிறைய பேர் வந்து ஓம் நமசிவாய மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணுவீங்க. பட் அதுக்கு பின்னாடி இருக்க தாத்பரியம் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் ஓம் நமசிவாய மந்திரத்தை எதுக்காக நீங்கள் வந்து ஜபிக்கணும், அது மூலமாக நான் ஜபிச்சேன்னா என்ன பலன் அடைவீங்க, அப்போ வந்து இது வந்து நம்மளுக்கு சூட்டபிளாங்கிற ஒரு கிளாரிட்டியோட நீங்கள் ஜபம் பண்ணுங்க. அப்போ என்னன்னா நீங்கள் வந்து லாங் டேர்ம் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுறதுக்கான ஒரு ஊக்கமும் ஒரு தெளிவும் உங்களுக்கு இருக்கும். தெளிவில்லாமல் நீங்கள் எதை செஞ்சீங்கனாலும் நீங்கள் வாழ்க்கையில் லாங் டேர்ம் செய்ய மாட்டீங்க. ஸோ தெளிவான மனநிலையோட வந்து இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க. அதுக்காக இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த மந்திரத்தோட தாத்பரியம் பார்ப்போம். Let's go. ஓம் நமசிவாய மந்திரம். அதாவது வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு ரெண்டு டைமென்ஷன் இருக்கு இந்த மந்திரத்துக்கு. ஒன்று, இது பஞ்சபூதத்தையும் வந்து சுத்தப்படுத்தி அதை பலப்படுத்தும். இதுதான் வந்து ஓம் நமசிவாய மந்திரத்தோட ஃபர்ஸ்ட் தாத்பரியம். அப்போ வந்து பஞ்சபூத சுத்தி அப்படிங்கறது வந்து இந்த மந்திரத்து மூலமா நீங்க அச்சீவ் பண்ணலாம். சுத்தின்னா அர்த்தம் என்னன்னா சுத்தப்படுத்துறதுன்னு அர்த்தம். பஞ்சபூதத்தையும் சுத்தம் செய்யக்கூடிய மந்திரம், உங்க பஞ்சபூதத்தையும் வந்து பலப்படுத்தக்கூடிய மந்திரம். சுத்தி, பலம், ஸ்திரம், இது இந்த இதையும் கொடுக்கும். பஞ்சபூத சுத்தி, பஞ்சபூத ஸ்திரம் அண்ட் பலம், இந்த மூணையும் கொடுத்து உங்களுக்கு வந்துட்டு அந்த பஞ்சபூதம், அதாவது வந்து அந்த பஞ்சபூதமான ஆள் இந்த உடலை வந்து அதோட வந்து முழு கெப்பாசிட்டிக்கு வந்து கொண்டு வரதுக்கு ஓம் நம சிவாய மந்திரம் வந்து ஒரு அஸ்திவாரமா இருக்கும். எப்படின்னு நீங்க கேட்பீங்க. அப்போ ந ம ஷி வ ய, கரெக்டா? இதான் வந்து 5 அக்ஷரம். இதான் வந்து பஞ்சாட்சரி அப்படிம்போம். பஞ்ச அக்ஷரம்ங்கிறதா வந்து பஞ்சாட்சரி. பஞ்சாட்சரி மந்திரம் சொல்லுவோம் ஓம் நம சிவாய மந்திரத்தை. ஏன் பஞ்சாட்சரின்னு சொல்றோம்னா, ஓம தூக்கிட்டீங்கன்னா ந ம ஷி வ ய 5 எழுத்து வருதா? 5 எழுத்தும் ஒரு ஒன்றும் ஒரு ஒரு அக்ஷரம். நாங்கிறது ஒரு அக்ஷரம், ம ஷி வா ஏங்கிறது ஒரு ஒரு அக்ஷரம் சொல்லுவோம். இதான் பஞ்ச அக்ஷரம், பஞ்சாட்சரி மந்திரம் அப்படிம்போம் நமச்சிவாய மந்திரத்தை. அப்ப இந்த பஞ்சாட்சரி மந்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ந வந்துட்டு பூமியை குறிக்கும், ம வந்து உங்களுக்கு நீரை குறிக்கும், ந ம ஷி, ஷி வந்து உங்களுக்கு நெருப்பை குறிக்கும், வாங்கிறது உங்களுக்கு வந்து வாயுவை குறிக்கும், ஏங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஆகாசத்தை குறிக்கும். இதனாலதான் வந்து ந ம ஷி வா ய இந்த மந்திரத்தை நீங்க சொல்றது மூலமா நீங்க வந்து உங்க பஞ்சபூதத்தையும் வந்து சுத்தப்படுத்தி பலப்படுத்தி அதை ஸ்திரப்படுத்த முடியும். அதுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்க முடியும். இதனாலதான் வந்து நமசிவாய மந்திரத்தை நீங்க சொல்லணும். அப்போ உங்க உடல் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். நிறைய பேர் வந்து உடல் பலவீனம் இருக்குது, எனக்கு வந்து உடம்பு வந்து சரியில்லை, என்னோட உடம்பு வந்து நான் சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்குது, நான் வந்து கரெக்டான ஒரு லைஃப் ஸ்டைல் லீட் பண்ண முடியல, என் உடம்பை வந்து என்னோட ஆளுமைக்கு கொண்டு வர முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க இல்ல, உடல் உபாதை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நமசிவாய மந்திரத்தை நீங்க வந்து காமனா ஜபிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க உடல் வந்து ஸ்திரத்தன்மை, பலம், அது வந்து கரெக்டான ஒரு நிலைக்கு வந்து அடையிறதுக்கு இந்த நமசிவாய மந்திரம் ஹெல்ப் பண்ணும். இதான் ஃபர்ஸ்ட் டைமென்ஷன். செகண்ட் டைமென்ஷன், 5 விதமான பயங்களையும் போக்கக்கூடிய சக்தி இந்த நமசிவாய மந்திரத்துக்கு இருக்கு. இந்த 5 விதமான பயங்கள் என்ன? முதல்ல நரகத்தை பத்திய பயம், இன்னொன்னு மரணத்தை பத்திய பயம், 3 யமனை பத்திய பயம், 4 உங்களுக்கு வாலிய பருவத்தை பற்றிய பயம். 5 உங்களுக்கு வாலிய பருவம். அப்புறம் வந்து உங்களுக்கு முதுமையை பற்றிய பயம். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. மரணம், நரகம், யமனை பற்றிய பயம், வாலிபத்தை பற்றிய பயம், அதுக்கப்புறம் முதுமையை பற்றிய பயம். இது ஏன் இந்த பயங்கள்லாம் வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் பயம் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மரணத்தை பற்றிய பயம் எல்லாத்துக்குமே இருக்கும். மரணத்தை பற்றி யாராவது பயப்படாமல் இருந்திருக்கிறீங்களா? மரணத்தை பற்றி கண்டு எல்லாரும் பயப்படுவோம். மரண பயம் இல்லாதவங்க எந்த மனிதனுமே கிடையாது. இப்போ இந்த மரண பயத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த நமசிவாய மந்திரம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா சிவன் வந்து மரணத்துக்கான அதிபதி அப்படிம்பாங்கல்ல. அப்போ அவரோட பயம் பிரதானமான மந்திரம் மரண பயத்துல போக்கலினா அவர் என்ன மரணத்துக்கான கடவுள்? அவர் மரணத்துக்கான பயத்தை முதல்ல உங்களுக்கு போக்குவார். அப்புறம் நரகத்துக்கான பயத்தை போக்குவார். நரகத்துக்கான பயத்தை எப்படி போக்குவார்னா, உங்க உடம்புல இருக்கக்கூடிய பாவ கர்மங்களை வந்து அவர் ரிலீஸ் பண்ணுவார். இந்த பாவ கர்மங்களை வந்து ரிலீஸ் பண்றது மூலமா நீங்க வந்துட்டு மரணத்தை பத்தி நீங்க பயப்பட வேண்டியது இல்லை, நரகத்தை பத்தி நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. நரக பயத்தை வந்து எப்படி போக்குவார்னா பாவத்தை ரிலீஸ் பண்றது மூலமா போடுவார். நரகங்கிறது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க. அது இருக்கு இல்ல, அது ரெண்டாவது விஷயம். நரகம்ங்கிறது எதுவும் கிடையாது. நீங்க செஞ்ச பாவங்கள் வந்து உங்களை வந்து கீழே அமுக்கும். இந்த கீழே அமுக்கி உங்க வாழ்க்கையில வந்து மேல் நோக்கி உங்களை வந்து எழும்புறதுக்கும் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை வந்து தடுக்கக்கூடிய கர்மாஸ் தான் வந்து பாவ கர்மங்கிறோம். ஸோ இந்த பாவ கர்மத்தை வந்து ரிலீஸ் பண்றதுக்கும் அந்த பாவ கர்மம் மீண்டும் செய்யாம இருக்கிறதுக்கான ஒரு புத்தி சுவாஜிதத்தையும் அனுபவத்தையும் உங்களுக்கு கொடுக்கறதா இந்த நமசிவாய மந்திரத்தோட ரெண்டாவது தாத்பரியம். ஸோ நரகத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. மூணாவது எடுத்தீங்கன்னா யமனை பத்திய பயம். யமங்கிறது யாரோ ஒரு வந்துட்டு ஒரு மரண தெய்வம். அவர் வந்து மரணத்தை வந்து ஏத்துக்கக்கூடிய பக்குவத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஃபர்ஸ்ட் மரண பயத்தை போக்குறது மூலமா உங்களுக்கு யமனையும் ஏத்துக்கக்கூடியது கொடுத்துவார். அது வந்து மரணத்தை வந்து நீங்க ஒரு காலகட்டத்தில் வரும்போது மரணம்ங்கிறது ஒரு காலகட்டத்தில் வந்தே தீருங்கிற ஒரு எப்படி சொல்றது ஒரு கேஷுவாலிட்டி வந்து உங்களுக்கு கொண்டு வந்துருவார். நாலாவது உங்க குழந்தை பருவத்தை பத்திய பயம். உங்க குழந்தை பருவத்தை பத்தி பயம் ஏன் உங்களுக்கு வரும்னா, நிறைய பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க குழந்தை பருவத்துல வந்து நீங்க நிறைய பாதிப்புகள் அனுபவிச்சிருப்பீங்க. மேபி வறுமையில வாடி இருப்பீங்க, மேபி வந்துட்டு உங்க பெற்றோர்கள் வந்து கை விட்டுருக்கலாம், இல்லை உங்க பெற்றோர்கள் வந்து சின்ன வயசுல இறந்திருக்கலாம், இல்லை உங்க பெற்றோர்கள் வந்து பிரிஞ்சு போயிருக்கலாம். Whatever type of karma, அதாவது வந்து சைல்டுஹுட்ல வந்துட்டு நீங்க என்னென்ன பாதிப்புகள்லாம் ஆழமா நீங்க வந்து சைல்டுஹுட்ல அனுபவிச்சீங்களோ இந்த பாதிப்புகள் எல்லாத்திலிருந்து விடுபட்டு வர்றதுக்கான அந்த இதை தான் வந்து கொடுப்பாரு. அப்ப என்னன்னா, நீங்க வந்து குழந்தை பருவத்தை வந்து நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு, உங்க குழந்தை பருவத்தை நினைச்சு பாக்குறதுக்கே நீங்க பயப்படுறீங்களா? அப்போ வந்து இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிக்கும் போது அந்த பயத்தை வந்து சிவபெருமான் வந்து போக்க ஆரம்பிச்சிருவார். உங்க குழந்தை பருவத்தை ஃபேஸ் பண்றதுக்கான ஒரு தைரியத்தையும் தில்லையும் பக்குவத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். அந்த பலத்தை அவர் கொடுப்பார். அஞ்சாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓல்டேஜை பத்தி பயம். நிறைய பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதுமையை கண்டு பயம் இருக்கும். ஐயோ நான் வயசாயிட்டு இருக்கு, வயசாயிட்டு இருக்கு, வயசாயிட்டு இருக்கு. இப்போ அது வந்து ஒரு பெரிய இதாயிட்டு இருக்கு. நான் நிறைய பேருக்கு பார்க்குறேன், நிறைய பேருக்கு ஓல்டேஜை பத்தி ஒரு பயம் வந்துட்டு இருக்கு. ஒரு காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓல்டேஜ் வந்து பயம் வந்து காமனா இல்லை. இந்த காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓல்டேஜை பத்தி ஒரு பயம் காமனா இருக்கு. இதுதான் வந்து ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு லெவல் ரிஃப்ளெக்ட் ஆகுது. நிறைய ஃபேஷன் இண்டஸ்ட்ரி வந்து எதனால வந்து த்ரைவ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த ஓல்டேஜை பத்தி பயம். கொரியாலையோ இல்ல வந்து நிறைய அந்த ஃபேஷன் இண்டஸ்ட்ரி எங்க வந்து ரொம்ப டீப்பா ரூட் ஆயிருக்கோ அங்க எல்லாம் மரண பயம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இந்த ஓல்டேஜை பற்றிய பயத்தை வந்து நீங்கள் வந்து போக்குறதுக்கு இந்த நமசிவாய மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகிக்கலாம். அப்போது இந்த 5 விதமான பயம் பஞ்சபூதத்தையும் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஆளுமையில கொண்டு வர்றதுக்கான ஒரு சக்தியும் நமசிவாய மந்திரம் உங்களுக்கு தரும். இந்த ஒரு தெளிவோட நீங்க நமசிவாய மந்திரத்தை ஜெபம் பண்ணி சிவனோட அருளை பெற்று இந்த வாழ்க்கையில் இந்த பலன்களை எல்லாம் அனுபவிச்சு நீங்க மென்மேலும் வந்து சிறக்கணும். அதுக்கு நான் உங்களுக்கு சொல்ற அட்வைஸ் என்னன்னா, குறைஞ்சபட்சம் வந்து ஒரு அரை மண்டலமாக சொல்லுங்க. ஒரு 20 நாள் 22 நாளாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்க, 24 நாளாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. முடிஞ்சா ஒரு மண்டலம் முழுசா முடிச்சிருங்க, அது ரொம்ப நல்லது. ஆனா குறைஞ்சபட்சம் 24 நாள் அப்படி நீங்க சொன்னீங்கன்னா ஒரு அரை மண்டலமாக சொன்னீங்க, ஒரு 3 வாரம் குறைஞ்சபட்சம் 3-3.5 வாரம் வருது 24 நாள்ங்கிறது. ஒரு 3.5 வாரமாவது சொன்னீங்கன்னா தான் அந்த மந்திரத்தோட முழு சக்தியும் முழு பலனும் முழு வீரியத்தையும் நீங்க வந்து பார்ப்பீங்க. அந்த ஒரு அட்வைஸோட விடை பெறுகிறேன். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நமசிவாய மந்திரத்தை சொல்றது மூலமா இந்த 5 விதமான பயம், 5 விதமான பஞ்சபூதத்தையும் வந்து உங்க கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்து உங்க வாழ்க்கையில நீங்க வந்து மென்மேலும் முன்னேறலாம். அதுக்கான ஒரு அனுகிரகத்தை வந்து சிவபெருமான் வந்து உங்களுக்கு கொடுத்து அதை வந்துட்டு உங்க வாழ்க்கையில வந்து நீங்க முழுமையா அடையணும்னு நான் பிரார்த்திச்சு, சிவபெருமான மனசார பிரார்த்திச்சு, லலிதா பரமேஸ்வரி என் தாய் அம்மாவை பிரார்த்திச்சு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பாய்.